பகுதி நான்கு. அதர்வன prathyangira ஆலயத்தில் அருள்வாக்கு.
நாங்களும் எத்தனையோ இடத்துல பார்த்துட்டோம். ஜாதகம் அமையும் அமையலைங்கிற நேரத்துல நான் கண்டறிஞ்சு பார்த்து இந்த இடத்துல கேட்டுட்டு போனா எனக்கு ஒரு கலக்கம் இல்லாம இருக்குங்கிற வந்த வாதிக்கு வாங்க.
பேசுமா.
இதுல என்னமா உனக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்குது? இந்த கால நேர பிரகாரம் இந்த மகனுக்கு தோசை இருக்குதா இல்லையா? தோசத்தை எங்க போய் கழிச்சு
கோயில் கோயிலே பக்கமாக
கோயில்ல
கழிச்சிட்டு
குளிக்கிற நேரத்துல ஒரு ஆறை கண்டு குளிச்சா ஒரு ஆறை கண்டு குளிச்சா அகண்டு போகும்னு சொன்னாங்க.
ஆ அங்கே தான்
அதனால நம்ம அங்க போய் பார்த்துக்கிட்டு வந்தோம், அந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு வந்தோம். அப்படிங்கிற மாதிரி என்னமோ காத்துக்கும் மழைக்கும் தூர்றது போல போனோம் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் செஞ்சீங்களே ஒழிஞ்சு முழுமையான உண்டான கால நேரங்கள்ல இதுக்குண்டான நேரமும் கழிக்கல.
அந்தாண்ட போ.
நாம எதை சொன்னாங்க நாமளும் செஞ்சோம். அதோட மட்டுமே உங்களுடைய நேர பிரகாரம் போய்கிட்டு இருக்குது. இந்த மகனுடைய ஜாதக பிரகாரம் இந்த தோஷமும் அகழ்ந்து போகலை. தன் நிழல் தன்னோட இருக்கிறது போல இந்த தோஷமும் அகழ்ந்து போகலை. இந்த அகழ்ந்து போகாத நேர பிரகாரம் எத்தனையோ இடத்துல கண்டறிஞ்சு இந்த பொண்ணுக்கு பார்த்தாலும் இந்த கால நேரம் அமையாது. சரியா? இந்த நேரமும் இந்த கண்டறிஞ்சு பார்த்து ஒரு பாம்புக்கு பால் வர்றது போல ஒரு புத்து உள்ள இடத்துல ஒரு நாகம் இருக்கிற இடத்துல ராகு கேது இருக்கும். இந்த ராகு கேதுக்கு ஒரு நூல் வாங்கி ஒன்பது சுத்து சுத்தி அந்த புத்தும் ராகு கேதுக்கும் நூல் வாங்கி ஒன்பது சுத்து மஞ்சள் நூலால சுத்தி ஒரு பால் ஒரு கிண்ணத்துல வச்சு வழிபட்டுக்கிட்டு வர சொல்லுங்க. சரியா? செவ்வாய்க்கிழமை நாள்ல இதை செஞ்சுட்டு வர சொல்லுங்க. இதுக்கு உண்டான கால நேரத்துல இதை செஞ்ச பிரகாரம் எந்த ஒரு தீங்கு இல்லாதது திருமணத்துக்கு உண்டான அமைச்சு கொடுக்கறதுக்கு நேரத்தை நான் அமைச்சு கொடுக்குறேன். புரிஞ்சதான் நேரமாகும். ஒரு புத்தோ ராகு கேது இருக்கிற இடமா இருக்கணும். அந்த புத்து உள்ள இடத்துல ஒரு மஞ்சள் துணியை நூலை நினைச்சு மஞ்சள்ல ஒன்பது சுத்து இந்த புத்துக்கும் ராகுக்கும் சேர்த்து சுத்திட்டு வாங்க. சுத்த பின்னாடி ஒரு கிண்ணத்துல பால் வச்சு படைச்சிட்டு வர சொல்லுங்க. அதுக்குண்டான நேரமும் பிரகாரம் இந்த தோஷத்தை அகற்றி இதுக்குண்டான கால நேரத்துல அமைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான வழியை வகுத்து கொடுக்குறேன். புரிஞ்சதா? புரிய நேரம் ஆகும்.
புரிஞ்சுது சாமி.
எத்தனையோ இடம் போனேன், எத்தனையோ இடம் வந்தேன். புதுசா ஏதோ மிளகா கொட்டுறாங்க. இந்த இடத்துக்கு போனா நமக்கும் ஏதாவது ஒரு தீங்கு கிடைக்குமா, ஒரு நல்லது கிடைக்குமா அப்படின்னு வந்த வாரி மனக்கலக்க மனக்கில கலங்கி நின்று இந்த இடத்துல போனா நமக்கு ஒரு நல்லது இதோட பிறக்குமாங்கிற நேரத்துல இந்த வாதி வந்த பெண்ணுக்கு இந்த வாக்கு.
இதுல என்னமோ உனக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கு.
நான் இப்போ இப்பதான் கேள்விப்பட்டு வந்தேன் இந்த இடத்துக்கு.
அப்புறம்
எனக்கு தீர்வு கிடைக்கும் தான் இங்க நான்.
இந்த இடத்துல நான் ஏட்டெடுத்து படிச்சு என் மக்கள் இந்த இடத்துல அழுந்தா வாக்கு நின்று போகுங்கிறது என்னுடைய நேரம். சரியா?
ம்.
என்னோட இடத்துல என்னோட வாயோ என்னோட குழந்தைங்களோ அழுகாத என் முன்னால் உட்காந்து என்னோட ஏட்டை கேட்டா அதுக்குண்டான நேரத்தை நான் வாக்கு எடுத்து ஏட்டா உடச்சி கொடுப்பேன். சரிதா? உனக்கு நேரத்துல கண்டறிஞ்சு இந்த இடத்துல ஏதோ போனோம் வந்தோம், எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் எங்க போய் மந்திரம் பண்ணிட்டு வந்தோன்னு கேட்டிருப்பாங்க. அம்மாவா இல்லையா? நீ மண்ணை எடுத்து நெத்தியில நீரா வச்சுக்கிட்டு போவ, ஆனா அவங்க மந்திரம் பண்ணிட்டு வந்துட்டாம்பாங்க.
ம். ம்.
அந்த நேரம் உனக்கு பேச்சா இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல தந்தால் மூலியமா நீ சாமியா இந்த இடத்துல எத்தனையோ இடத்துல கும்பிட்டுருப்ப, போயிருக்கலாம் வந்திருக்கலாம்.
ம்.
இந்த இடத்துல முனியா ஒரு இடத்துல எந்த இடத்துல போய் கும்பிட்டு வந்த,
முனியனா?
எங்க குலதெய்வம் சாமி.
குலதெய்வமே முனியப்பன் தான் சாமி.
அந்த நேரத்துல கொஞ்சம் குறைபாடு இருக்குது, கண்டறிஞ்சு பாத்தியா?
எங்களுக்கு தெரியலம்மா அப்படின்னா என்னன்னு.
உன்னோட குலதெய்வத்துல கண்டறிஞ்சு பார்த்து முனியா நின்று குறைபாடு இப்ப வச்சதுன்னு இந்த ரெண்டு தலைக்கட்டா ஏதோ தத்தளிச்சு நிக்கிது, என்னால முடிஞ்சா செய்யலைங்கிற பிரகாரம் ஒரு வல்லத்து வேட்டுக்கோ அந்த வல்ல வேட்டை கட்டி இந்த இடத்துல உனக்கு நிறக்க ஒரு பூச்சை கொடுக்கணும்னு வச்ச நேரம் அது அப்படியே குறைபாடா கிடக்கு.
ம். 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 ம்.
சரிதா?
அது யாரும் ஒத்து வர மாட்டேங்கிறாங்களேம்மா.
ஒரு வல்ல வேட்டு கட்டி நிறக்க ஒரு பூஜை கொடுக்குறன்னு கும்பிட்ட நேரமும் கால நேரத்துல கழிச்சு கொடுத்து உன்னோட இடத்துல வந்து உன்னோட பிச்சையை நான் சரி பண்ணி கொடுத்துட்டேன்.
ம். ம். ம்.
என்னோட பிச்சையை நீ செலுத்தாத இருந்தா திரும்பவும் அந்த கால நேர பிரகாரம் நான் கண்டறிஞ்சு உனக்கு எதுக்கு நான் பார்க்கணுங்கிற நேரத்துல ஒதுங்கி நிக்கிறான் அந்த முனியன்.
ம். ம்.
புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுமா?
புரிஞ்சதும்மா.
எனக்கு உண்டான கால நேரம் ஒரு பொண்ணு வைக்கிற இடத்துல ஒரு பூ வச்சு அந்த ஏட்டில் அந்த எடுத்து அந்த வல்ல
ம். நாங்க அமாவாசை அமாவாசை போய் கும்பிட்டு தானம்மா வரோம்.
எனக்குன்னு அந்த வல்ல வேட்டை எடுத்து என் தோள் மேல போடு. நீ பத்து ரூபாங்கிற இடத்துல ஒரு அஞ்சு ரூபாய்க்கு எடுத்து என் தோள் மேல போடு.
ம்.
அதுக்குண்டான கால நேரத்துல நான் கணிச்சு அந்த இடத்துல முனினா வந்து உன் கவலைகளை காத்தா வந்து கவலை.
ம்.
சரியா?
சாமி அது பங்காளிங்க எல்லாம் சேர மாட்டேங்கிறாங்களே சாமி. அது சேர்ந்தா தான் செய்யணும்னு சொல்றாங்க. நாங்களே தனியா செய்யலாமா சாமி?
அமாவாசை பூசையில என்னோட ஏட்டுக்கு எனக்குன்னு எடுத்து வல்ல வேட்டு போடக்கூடாதுன்னு சொன்னவ எவை அந்த இடத்துல நான் நேரத்துல
அது பங்காளிங்க நான் நான் சேர்ந்தா நான் வரல நீ வரலன்னு இப்ப அது போர் கட்டுறாங்க சாமி. நான் என்ன சாமி பண்ணிட்டோம்?
அமாவாசை நேரத்துல எனக்குன்னு பூஜை நடக்குது.
ஆமா.
ஆமா சாமி.
எனக்குன்னு பூஜை நடக்கிற இடத்துல எனக்குன்னு போடுற வல்ல வேட்டை இந்த சாமி மேல போடுறான்னு சொல்லு.
ம். ம்.
அந்த இடத்துல போடலைன்னா அந்த இடத்துல தேவியா நான் நின்று வாங்கி போட்டு கொடுக்குறேன்.
சரி போறேங்கம்மா, போடுறேன்.
சரியா? அந்த இடத்துல ஒரு தேங்காய் பழம் நிறக்க கொண்டுகிட்டு போ. பச்சரிசி மாவு இடிச்சு பத்தும் பத்து விதமா அள்ளி கொடுக்குற நேரமா இருக்கணும்.
ம்.
அந்த இடத்துல எத்தனை பேர் வந்தாலும் சரி இல்லைங்கிற நேரம் விட்டு கொஞ்சம் சேர்த்து கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுக்குற நேரமா பச்சரிசி மாவு பத்து பேர்த்துக்கு அந்த இடத்துல அள்ளி கொடுத்துட்டு இந்த வல்ல வேட்டை என் மேல போட்டுட்டு வா.
சரி. ம். ம்.
ஐயோ, வெள்ளை வேட்டி என் மேல போட்டு வா.
ஆ. சரி.
ரொம்ப காலமா இது ஒரு குறைபாடா நிக்குது. இந்த குறைபாடு நேரத்துல எனக்குன்னு பூஜையில உன்னோட இடத்துக்கு வந்தா என்னோட நேரமும் ஒதுங்கி நிற்கும்.
சரிம்மா. ம். ம்.
தெரியுதா? அந்த முனின்னு அந்த இடத்துல வந்து நான் வேட்டைக்கு போற நேரத்துல விளையாண்டு காத்தா வந்து உங்க கவலைகளை தீர்த்துட்டு போயிடுவேன்.
ம். ம். தொழில் இல்லம்மா.
சரியா?
இப்ப தொழிலுக்கு என்னம்மா பண்றது? தொழில் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த தொழிலுக்கு உண்டான நேரம் தொழிலுக்கு உண்டான நேரம் கால நேரத்துல என்னோட இடத்துல நீ எப்படி கும்பிட்டு வந்தியோ அது பிரகாரம் உனக்கு நடத்தி கொடுக்குறேன்.
ம். ம். நடத்தி குடுப்பீங்க.
என்னோட இடத்துல அங்க வந்து எப்படி அளந்து கும்பிட்டு வந்தியா இல்லையா, அதுக்குண்டான நேரம் நான் எப்படி இருந்தேன், என்னோட நேரத்துல இருக்கிற இடமும் இருக்கிற வேலையும் எனக்கு தத்தளிச்சு அந்த இடத்துல தக்க வச்சு கொடுத்தா போதுன்னு கும்பிட்டு வந்தேன்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
சரியா? இருக்கிற வேலையை தத்தளிச்சு அந்த இடத்துல தக்க வச்சு கொடுக்கறதுக்கு உண்டான கால நேரம் இருக்குது.
ம்.
இந்த கால நேரத்துல இந்த பூஜையை கொடுத்ததுல இருந்து அந்த இடத்துல அந்த முனியனா வந்து காத்தா நின்று கவலையில தீர்த்து கொடுப்பேன்.
ம். சரி.
சாமி இப்ப வேலைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க சாமி. கொஞ்ச நாள் வேலை செஞ்சாரு. இப்ப வேலை இல்லாத இருக்கிற அப்படி சாமி கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா சாமி?
கண்டறிஞ்சு இந்த பூஜைக்குன்னு நான் செய்யற நேரமும் இந்த இடத்துல போய் செய்யலாங்கிற முடிவை எடுத்து கொடு. அதுக்குண்டான கால நேரத்துல தானா ஓட்டி அந்த வேலையை நான் கட்டி கொடுக்குறேன். கூப்பிடுற நேரம் அந்த இடத்துல தானா வந்து நான் நின்று அந்த இடத்துல நான் நின்று இந்த வேலையை உனக்கு வழிவகை
ஆ. ம்.
சரி சாமி, ஒரு இல்லடம் வீடு வாங்கணும் சாமி, அது எங்களுக்கு நல்லா இருக்குதா சாமி?
கொடுக்குறேன். இருக்கிற இடமும் பார்த்து பத்து விதமா ஜாதகம் பார்த்து வாங்கலாமா வேணாமாங்கிற நேரமும் கிடைச்சிச்சு வாங்கணும்.
ம். ஆமாம்மா.
அப்படி மட்டும்தான் அந்த நேரத்துல இருக்குது.
ம்.
இருந்தாலும் அந்த இடத்துல அப்பா முனியா அந்த இடத்த வாங்கணும்டா, இது எந்த பங்கு பாகமும் வராதுடா, அதுக்குண்டான வழியை காட்டி கொடுறான்னு நினைச்சு வாங்கினேன்.
ம். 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 ஆமாம்மா.
சரியா?
ஆமா.
அதுக்குண்டான கால நேரத்துல நான் கணிச்சு அதுக்குண்டான ஏழு பிரகாரம் கொஞ்சம் சொல்லைங்க அங்கங்க இருக்குது, கொஞ்சம் சரி பண்ணக்கூடிய நேரமும் இருக்குது அந்த இடத்துல.
ம். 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 ம்.
அதை மட்டும் சரி பண்ணிக்கங்க.
ம்.
உனக்கு கஷ்டமோ நஷ்டமோ அந்த இருக்கிற இடத்துல வராது.
ம். வரேன்.
அதுக்கு என்ன சாமி பண்ணட்டும்?
இருக்கிற இடமும் ஒரு வாம முட்டை அந்த இடத்துல பண்ற நேரமா இருக்கு.
ம். ம். சரிம்மா.
சரியா?
ம்.
ஒரு கணபதி ஹோமம் மட்டும் உன்னால முடிஞ்ச இந்த இடத்துல செஞ்சு வாழ்க்கை நடக்கிறதுக்கு உண்டான நேரமும் அந்த இடத்த பாருங்க.
ம். ம். ம்.
ஒரு எத்தனையோ பிறப்பும் இறப்பும் இருக்கு, பிறப்பும் இறப்பும் இருக்குது.
ம். இறந்து. ம்.
அந்த கால நேர பிரகாரம் கண்டறிஞ்சு ஒரு ஹோமம் மட்டும் அந்த இடத்துல செய்யறதுக்கு உண்டான வழியை வகுத்து செய்யுங்க.
ம். சரிங்கம்மா.
சரியா? அந்த வீட்டுல எந்த ஒரு இடையூறு வராது, தீங்கு இருக்காது, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிம்மா.
வேலை எப்ப சாமி கூப்பிடுவாங்க அதை சொல்லு சாமி.
எனக்குன்னு நாளைக்கு நான் நூறு டைம் கேட்டாலும் அதே ஏட்டத்தான் படிப்பேன்.
சரி சாமி.
சரியா? எனக்குன்னு இந்த பூஜைக்கு முடிவு பண்ண, முடிவு பண்றதுக்கு முன்மையே அந்த வேலைக்கு உண்டான நேரத்துல உனக்கு தந்தி போல வந்து காத்தா வந்து நிப்பேன்னு சொன்னேன். சரியா?
சரிங்கம்மா.
சாமி அமாவாசையிலேயே அதை செய்யலாமா சாமி? முன்னாடியே செய்யலாமா சாமி?
அமாவாசையில செஞ்சா அந்த கால நேர பிரகாரம் பத்து அந்த இடத்துல உன்னோட பச்சரிசி மாவை வாங்கி உன்னுட்டு போவாங்க. சரியா?
சரி சாமி.
மத்தியில போய் செஞ்சா தான் மட்டுமே பூஜை செஞ்சு பார்த்துட்டு வரணும்.
சரி.
அந்த நேரம் மட்டுமே ஒதுங்கி இருக்குது. இந்த கால நேர பிரகாரம் எப்பயும் அந்த மாசத்துல அமாவாசையில அந்த இடத்துல பூஜை நடக்குது. அந்த பூஜை நடக்கும்போது இந்த பூஜையை சேர்ந்து செய்யுங்க. அதுக்குண்டான அந்த ஏட்டை எடுத்து அந்த வல்ல வேட்டையை மேலே போட சொல்லு.
ம். ம்.
அதுக்குண்டான வழியை வகுத்து அந்த நிறக்க அந்த பூஜையை கொடுக்குற நேரத்துல இருந்து குறைபாடு இல்லாத காத்தா வந்து அந்த இடத்துல நிற்பேன்னு சொல்லியிருக்கு.
ம். சரிங்க.